இந்த 3 விதமான புண்ணியங்களும் உங்கள் தலைமுறையையே காப்பாற்றும். கடவுளே, நான் நல்லா இருக்கணும், என் தலைமுறையும் நல்லா இருக்கணும், இதுதான் நம்மள நிறைய பேரோட வேண்டுதல். இந்த வேண்டுதல் பலிக்க நம்ம பக்கத்துல இருந்து நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதை தான் இந்த கதை மூலமா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. சில நாட்கள் ஓய்வு எடுத்துக்கிட்ட பிறகு இப்ப தொடர்ந்து 3 வாரங்களா கதை சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து என்கிட்ட கதை கேட்கிற, கதை கேட்க வருகிற உங்களுக்கு நன்றி. இப்போ இந்த வாரத்துக்கான கதையை பார்க்கலாம். அது ஒரு இரவு பொழுது. ஊரே அமைதியா உறங்கிட்டு இருந்தது. செல்வந்தர் ஒருத்தரும் அவர் வீட்டுல நிம்மதியா உறங்கிட்டு இருந்தாரு. அந்த தூக்கத்துல அவருக்கு ஒரு கனவு. அதுவும் எப்படிப்பட்ட கனவு? யமதர்ம ராஜா அவர் பக்கத்துல நிக்கிறதாவும் பாச கயிறால உயிரை பறிக்கிறதாவும் ஒரு பயங்கரமான கனவு. அந்த கனவுக்குள்ள இந்த செல்வந்தர் யமதர்மர் கிட்ட முறையிடுறாரு. யமதர்ம ராஜா, இரக்கம் காட்டுங்க, என் உயிரை இப்போ பறிக்காதீங்க. எனக்கே வயதான காலத்துலதான் ஒரு மகன் பிறந்திருக்கான், கொஞ்ச காலம் கொடுங்க, நான் அவனுக்கு விவரம் சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன், அல்லது சம்பாதிச்சு வச்சுட்டாவது வந்துடுறேன் அப்படின்னு. யமதர்மர் சிரிக்கிறாரு. ஒரு வருஷம் இல்லப்பா, 10 வருஷம் கொடுத்தாலும் பயனில்லை. ஏன்னா ஒவ்வொருவரும் தன்னுடைய தலைமுறை நல்லா இருக்கிறதுக்காக செய்ய வேண்டிய 3 புண்ணியங்கள்ல ஒன்றை கூட நீ இது வரைக்கும் செய்யல, அதனால உனக்கு அவகாசம் தரமாட்டேன்னு சொல்றாரு. அதை கேட்டு கதிகலங்கி போயிடுறாரு அந்த செல்வந்தர். என்ன யம தர்மராஜா இப்படி சொல்றீங்க? 3 புண்ணியங்களா? அது என்ன 3 புண்ணியங்கள்? போறதும் போறேன், அதை மூணையும் தெரிஞ்சுக்கிட்டாவது போறேனே அப்படின்னு யமதர்மர் கிட்ட கேட்கவும் செய்றாரு. அதுவும் சரின்னு பட செல்வந்தருக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு யமதர்மர். அது யாரோட கதை? ஏதோ ஒரு காலத்துல எங்கோ ஒரு ஊர்ல வாழ்ந்த ஒரு ராஜாவுடைய கதை. ஆமாங்க, ஒரு காலத்துல ஒரு ராஜா இருந்தாரு. அவர் வீரம் நிறைந்தவராகவும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் வாழ்ந்து வந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு மகள். மனைவி பிரசவத்தின் போது இறந்து போக மகளை செல்லமாகவும் கண்டிப்போடும் வளர்த்து வந்தாரு அந்த ராஜா. இளவரசியும் கல்வியில், கலைகளில், வீரத்தில் சிறந்த ஒரு பெண்ணாக விளங்கினா. இப்படி இருக்க ஒரு நாள் அந்த ராஜா உலகத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிற காலம் வந்தது. இயற்கையாகவே தனது தூக்கத்தில் மரணமடைந்தாரு ராஜா. அந்த நாட்டு சட்டப்படி ஒரு ராஜா இறந்துட்டா அவரோட மகனோ மகளோ தான் ஆட்சிக்கு வரணும். அதன்படி இந்த இளவரசி தான் ஆட்சிக்கு வரணும். ஆனா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அதுல விருப்பம் இல்லை.
அதுவும் ஒரு பெண் அரசியாக வருவதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. அதனால ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த சிலர் என்ன செய்றாங்க, எதெல்லாமோ சொல்லி அந்த அரசவைய குழப்புறாங்க. ஆனா முடிவு அந்த அரசவை இளவரசிக்குத்தான் சாதகமா இருந்தது. இளவரசி முடிசூட்டிக் கொள்ள நாளும் குறிக்கப்பட்டது. ஆனா அப்படி முடிசூட்டிக் கொள்வதற்கு முன்னால இந்த இளவரசிக்கு ஒரு கடமை உண்டு. அதே நாட்டுல இருக்கிற சுழல்கள் நிறைந்த ஒரு ஆற்றுல அவ நீராடணும். தன்னுடைய தந்தைக்கான இறுதி கடன்களை அவ முடிக்கணும். அதை செஞ்சா முடிசூடிக்கலாம். தவறி சுழல்ல மாட்டுனா அந்த நிலைமை அவளுக்கு எதிரானவர்களுக்கு சாதகமாக அமையும். இதை உணர்ந்த இளவரசி பாதுகாப்பாக ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய சதிகாரர்களும் அந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. அதாவது ஆத்துக்குள்ள இறங்குற இளவரசியோட கதைய ஆற்றுக்குள்ளேயே முடிச்சிடணும்னு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச ஏற்பாட்டின்படி இளவரசி நிச்சயமா சுழல்ல மாட்டிக்குவா. மீறி அதுல இருந்து தப்பிச்சாலும் எல்லை தாண்டி வர்ற ஒரு கிராமவாசிகள் கிட்ட மாட்டிக்குவா. அந்த கிராமத்து வாசிகளுக்கும் இந்த ராஜ குடும்பத்துக்கும் சுத்தமா ஆகாது. வம்ச வம்சமா பகை. இவ கையில இருக்கிற ராஜ முத்திரைய மட்டும் அவங்க பார்த்தாங்கனாலே போதும், அடுத்த நிமிடம் அவளை துவம்சம் பண்ணிடுவாங்க. இப்படி இது எல்லாத்தையும் யோசிச்சு அந்த சதிகாரர்கள் திட்டம் தீட்ட இளவரசி நீரில் மூழ்கி தனது கடமையை செய்யும் அந்த நாளும் வந்தது. அந்த நாள் அன்னைக்கு இளவரசி ஆற்றுக்கு போறா. ஆற்று நீர்ல மூழ்கிறா. இறந்து போன தந்தையையும் அவர் தந்து போன கடமையையும் எண்ணி மனமுருக வேண்டி நிக்கிறா. ஆனா கண்ணிமைக்கும் நேரத்துல அசம்பாவிதம் நடக்குது. சதிகாரர்களின் ஏற்பாட்டின்படி அவளுடைய உடல் நீருக்குள் இழுக்கப்படுது. வலுக்கட்டாயமாக ஒரு சுழலில் மாட்டப்பட்டு உடல் சுழல்ல சிக்குது. அந்த இடத்துல எத்தனையோ முயற்சி செய்தும் மீள முடியாம போனா இளவரசி. அவளுடைய உடலும் மீள முடியாம போகுது. அடடா, அவ்வளவுதானா? இந்த இடத்துல கதையை நிறுத்திட்டு யமதர்மன் கிட்ட தன்னோட ஆற்றாமைய பகிர்ந்துகிட்டாரு செல்வந்தர். என்ன யமதர்மராஜா இது, தலைமுறைய காப்பாத்துறதுக்கு கதை சொல்றேன்னு சொல்லிட்டு தலைமுறையே அழிஞ்சு போன கதைய சொல்றீங்க. ஏன் அந்த ராஜா 3 புண்ணியங்களையும் செய்யலையா என்ன அப்படின்னு யமதர்மர் கிட்ட கேள்வியும் கேட்டாரு. ஆனா எந்த பதிலும் சொல்லாம நீ அமைதியா இருன்னு மட்டும் சைகை காட்டிட்டு மறுபடியும் கதையை தொடர்ந்தாரு யமதர்மராஜா.
இப்போ அந்த கதையில இளவரசி சுழல்ல சிக்கி மறைஞ்சே போனாளா? அடுத்து ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய திட்டத்தை அரங்கேற்ற தொடங்குனாங்க. இதுக்கு மேல இளவரசி வரமாட்டா, அதனால எங்களுடைய பிள்ளைகள்ல மூத்தவனை அரசராக ஆக்கிடுங்கன்னு அரசவை உறுப்பினர்கள் கிட்ட கோரிக்கை வச்சாங்க. ஆனா அரசவை உறுப்பினர்கள் நியாயமானவர்கள். அவங்க அந்த கோரிக்கைக்கு சம்மதிக்கல. குறிப்பா அமைச்சர் அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. இளவரசியார் சுழல்ல தான் மாட்டுனாங்களே ஒழிய எப்ப வேணும்னாலும் அவங்க உயிரோட திரும்பி வரலாம். அதனால அவங்க இறந்து போனதா என்னால அறிவிக்க முடியாது. மாறா ஒரு வருடம் அவகாசம் எடுத்துக்குவோம். அந்த ஒரு வருடத்துக்குள்ள இளவரசி வந்தா பாப்போம், வரலையா நீங்க சொல்ற மாதிரி உங்க பிள்ளைகள்ல மூத்தவனை அரசரா நியமிப்போம் அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொன்னாரு. அரசவையில இருக்கிற அத்தனை பேருக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. அரச குடும்பத்தவர்களால அதை எதிர்த்து பேச முடியல. வேற வழி இல்லாம ஒரு வருடம் முடியும் வரை அவங்க காத்திருந்தாங்க. நாட்கள் நகர்ந்து போச்சு. சரியாக ஒரு வருடம் நிறைவடைஞ்சிச்சு. அவசர அவசரமாக முடிசூட்டுவதற்கான நாள் குறிக்கப்பட்டது. ஆனா யோசிச்சு பாருங்க, பட்டம் சூட்டப்படுறதுக்கு முன்னாடி அரசரா வரப்போறவரு என்ன செய்யணும்? சுழல் நிறைந்த அந்த ஆற்றுல நீராடணும், இறந்து போன இளவரசிக்கு மரியாதை செய்யணும், சரிதானே? அதனால அதற்காக ஆற்றங்கரையில கூடுனாங்க எல்லாரும். இந்த இடத்துல பாருங்களேன், அந்த சதிகாரர்கள் படு உஷார். அவங்க எப்படி சதி செஞ்சு இளவரசிய சுழல்ல மாட்ட வச்சாங்களோ அதே மாதிரி வேற யாரும் அவங்க பையனுக்கு பண்ணிடக்கூடாதுல்ல. அதனால பார்த்து பார்த்து இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடத்துல அவனை இறங்க சொன்னாங்க. அவனும் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல பார்த்து பதுவிசா இறங்குனான். ஆனா அந்த இடத்துல ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. சுழலே இல்லாத இடத்துல பார்த்து பார்த்து இறங்குன அவனை சுழலை விட பெரிதான ஒன்று சுழற்றி இழுத்து துவம்சம் செய்தது. இப்போ சுத்தி நின்னவங்களுக்கு ஒரே பயம். என்னவோ ஏதோ பேயோ பிசாசோன்னு குழம்பி போய் முழிச்சாங்க. அந்த நொடி ஆற்றுக்குள்ள இருந்து ஆவேசமா வெளியே வந்தா அவங்க நாட்டுடைய முறையான இளவரசி. அதாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால அதே ஆத்துல இழுத்து போகப்பட்டால அந்த இளவரசி. கரையில நின்னவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கல. சதி செய்து வீழ்த்தினவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அமைச்சருக்கும் அரசவை உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் தாங்கல. அவங்க கிட்ட தான் தப்பித்து வந்த கதைய சொல்ல ஆரம்பிச்சா இளவரசி. அதாகப்பட்டது அந்த இளவரசி அன்னைக்கு சாகவே இல்ல. அவ நீச்சல்ல கை தேர்ந்தவங்கிறதுனால அந்த சுழலை சமாளிச்சுட்டா. ஆனாலும் தொலைதூரம் ஆற்று நீரால கொண்டு போகப்பட்டா. ஒரு காட்டுக்கு மத்தியில ஆபத்தான இடத்துல கரை ஒதுங்குனா.
அந்த இடத்துல அவ மயங்கி கிறங்க கண் விழித்த போது அவ இருந்த இடம் ஒரு கிராமவாசிகளுக்கு சொந்தமான இடம். அதாவது அவளுடைய வம்சத்தையே அடியோடு வெறுத்த கிராமவாசிகளுக்கு சொந்தமான இடம். அப்போ அவங்க இவ முத்திரைய பார்த்தாங்க. அவளை உயிரோடவே விடக்கூடாதுன்னு முடிவு செய்து கொலை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தாங்க. ஆனா கொலை செய்யப்படுவதற்கு முன்பு, அந்த கொலை களத்துக்கு போவதற்கு முன்பு இவளுடைய எல்லா ஆபரணங்களையும் இவள் கழற்றி வைக்க அதிலிருந்த ஒற்றை மோதிரம், ஒற்றை வெள்ளி மோதிரம் அவர்களுடைய கவனத்தை பறித்தது. அது என்ன மோதிரம் தெரியுமா? அந்த கிராமவாசிகள் தங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு மட்டும் அன்போடு பரிசளிக்கக்கூடிய நன்றியின் அடையாள மோதிரம். ஆமாங்க, ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால என்ன நடந்திருக்கும்? அந்த இளவரசியுடைய தந்தை, அதாவது இறந்து போன அரசர், அந்த கிராமவாசிகளுக்கு ஒரு உதவி செஞ்சிருப்பாரு. இக்கட்டான சூழ்நிலையில தன்னுடைய சட்டத்தையும் தளர்த்தி தன்னுடைய ராஜ குடும்பத்திடமிருந்தே அவர்களை காப்பாத்திருப்பாரு. அவங்களும் அவருடைய உதவியை பாராட்டுற விதமா அந்த நன்றியின் மோதிரத்தை அவருக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த மோதிரத்தை தான் அரசர் பத்திரமா வச்சிருப்பாரு. துட்சமாக எண்ணாமல், சாதாரண எளிய மக்கள் தந்ததே என்று எண்ணாமல், தன் தர்மத்துக்கு சாட்சியாக அதை எடுத்துக்கொண்டு தன் மகளுக்கும் அதை அணிவித்து அவளுக்கும் அந்த கதைய சொல்லியிருப்பாரு. இப்போ அந்த மோதிரத்தை பார்த்து கிராமவாசிகள் தயங்க, இளவரசி சைகை மொழியில அவங்க கிட்ட ஏதோ சொல்ல ரெண்டு பேருக்கு நடுவுலையும் ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. கிராமவாசிகளுக்கு அந்த மோதிரத்தை குறித்தும் அது எப்படி அவளுக்கு கிடைச்சதுங்கிறத குறித்தும் தெளிவு தேவைப்பட்டுச்சு. ஆனா என்ன பண்ண, இவ பேசுற மொழி அவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுற மொழி இவளுக்கு புரியாது. அதனால அவங்க இவளுக்கு நேரம் கொடுத்தாங்க. அவங்களோட மொழிய புரிஞ்சுக்கவும் அந்த மொழியிலேயே தன்னுடைய தரப்பு நியாயத்தை அவ சொல்லவும் அவளுக்கு அவகாசம் கொடுத்தாங்க. அவ கல்வி கலைகள்ல தேர்ந்த பெண்க, தேவைப்படும் போது எதையும் கற்றுக்கொள்ளணும்னு அவளுடைய தந்தை சொல்லி சொல்லி வளர்த்திருப்பாரு. அதனால நேரம் எடுத்துக்கிட்டா, மொழிய புரிஞ்சுக்கிட்டா, தன்னுடைய நிலையை விளக்கி பின்னாடி அவர்களோடு சேர்ந்து அவ திரும்பி வந்தா. அதுவும் நேரம் பார்த்து காத்திருந்து தன்னை வெளிப்படுத்தினா. அப்புறம் என்ன, சதிகாரர்கள் மாட்டிக்கிட்டாங்க, நாட்டை விட்டு கடத்தப்பட்டாங்க. இளவரசி அரசியாகி எல்லோரையும் சமமாக ஆட்சி செய்தா. அப்போதான் அந்த அமைச்சர் அவளை பார்த்து சொன்னாரு, எல்லாவற்றுக்கும் காரணம் உன் தந்தை தான். உன் தந்தை செய்த 3 புண்ணியங்கள் தான். அந்த 3 விதமான புண்ணியங்களும் தான் இன்று உன்னை காப்பாற்றி இந்த நிலையில் வைத்திருக்கிறது அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல இந்த கதையை நிறுத்திட்டு யமதர்மர் செல்வந்தர்கிட்ட கேக்குறாரு, இந்த கதையை நல்லா கவனிச்சல்ல, இதுல 3 விதமான புண்ணியங்களை செய்ததால தான் அந்த அரசருடைய தலைமுறை அந்த இளவரசி காப்பாற்றப்பட்டதாக சொன்னாரு அமைச்சர். இதுவரை கேட்டதை வச்சு சொல்லு பாப்போம், அந்த 3 விதமான புண்ணியங்கள் என்னெல்லாம் அப்படின்னு. செல்வந்தருக்கு அதுக்கான பதில் தெரியல. அப்போதான் யமதர்மராஜா விளக்கம் கொடுத்தாரு. ஒரு மனிதன் தான் வாழும் காலத்தில் செய்யும் 3 விதமான புண்ணியங்கள் அவனுடைய தலைமுறையை காப்பாற்றும். 1, தேவைப்படுபவர்களுக்கு தேவைப்படுகிற இடத்தில் இரக்கம் காட்டுவது. இந்த கதையில நாட்டு சட்டமே அவர்களை ஆதரிக்கலனாலும், தன் சொந்த குடும்பத்தாரே அவர்களை எதிர்த்தாலும், அந்த கிராமவாசிகளுக்கு அரசன் உதவி செய்தார்ல, அந்த மாதிரியான இரக்கம். 2, தனக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையையும் தானும் உணர்ந்து தன் தலைமுறையினருக்கும் அதை சொல்லிக் கொடுக்கும் பாங்கு. இந்த கதையில அந்த கிராமவாசிகள் கொடுத்தது ஒரு சாதாரண வெள்ளி மோதிரமாக இருந்தாலும் அதை துச்சமாக எண்ணாமல் தானும் அதை தர்மத்தின் அடையாளமாக எடுத்து தனது மகளுக்கும் அந்த அரசன் அதை சொல்லிக் கொடுத்தாரே, அது போன்ற பாங்கு. 3, தன் தலைமுறையினருக்கு ஒருவன் உணர்த்துகிற கல்வியின் சிறப்பு மற்றும் கலைகளின் சிறப்பு. அந்த அரசன் தன் வீட்டு பெண்ணை வீட்டுக்குள்ள பூட்டி வைக்காம கல்வி அறிவும் வீரமும் உடையவளாக அவளை வளர்த்தான்ல, அது மாதிரியான கல்வி. இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனுக்கு 3 விதமான புண்ணியங்களை சம்பாதிச்சு தருது. இந்த 3 விதமான புண்ணியங்களும் ஒருவனது தலைமுறையையே காப்பாற்றுது. மற்றபடி இம்மூன்றையும் செய்யாம எத்தனை செல்வத்தை சேர்த்தாலும் அதனால பலன் இல்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்லி முடிச்சாரு யமதர்மராஜா. அன்னைக்கு தான் அந்த செல்வந்தருக்கு தான் அதுவரை செய்து வந்த தவறு புரிஞ்சுதான். அந்த கனவுல இருந்தும் பணம் கொடுத்த மாயையில இருந்தும் அவர் முழிச்சு தன்னுடைய தலைமுறைக்காக அந்த 3 புண்ணியங்களையும் சேர்க்க ஆரம்பிச்சாராம். இன்னைக்கு இந்த கதையில சொல்லப்பட்ட அந்த 3 புண்ணியங்களும் உங்களுக்கு புரிஞ்சுதா? 1, தேவைப்படுகிறவர்களுக்கு தேவைப்படுகிற இடத்தில் இரக்கம் காட்டுங்கள். 2, ஒரு சிறிய விஷயத்தின் மதிப்பை அருமையை கூட நீங்களும் உணர்ந்து உங்கள் தலைமுறையினரையும் அதை உணர வையுங்கள். 3, கல்வியை கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை உங்கள் தலைமுறையினருக்கு ஊட்டுங்கள். இந்த மூன்றின் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கும் புண்ணியம் உங்கள் தலைமுறையினரை காப்பாற்றும், வளமாக்கும், வளமாக்கட்டும்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.